வணக்கம் நேயர்களே, இது வந்து நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது வந்து நமது கேரளா மாநிலத்தில் ஆற்றிங்கல் என்று சொல்லக்கூடிய ஒரு இடத்துல ஐயர் மடம், அந்த சின்ன ஒரு கிராமம். அந்த கிராமத்தில் அமைந்திருக்கு முத்துமாரி அம்மன் திருக்கோயில். இந்த கோயிலை நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இங்கே வந்து சிவராத்திரி அன்னைக்கு தான் அம்மனுக்கு கொடை விழா நடக்கும். இன்றைக்கி அந்த கொடை விழா நடக்கு. மற்ற நிகழ்ச்சிகளை நாங்கள் பின்னாடி பார்க்கலாம் உங்களுக்கு. இதாங்க அந்த கோயிலோட வடிவம். அருமையான கோயிலுங்க. முத்துமாரி அம்மன் பார்க்கறதுக்கே ஐஸ்வர்யமாக இருக்குங்க. பாருங்கள், எவ்வளோ ஐஸ்வர்யமாக இருக்குது. அலங்காரம் பண்ணி விட்டுருக்காங்க. புத்தீஸ்வரரும் முத்துமாரி அம்மனும் சேர்ந்துருக்கக்கூடிய ஒரு ஆலயம். அருமையாக இருக்குது பாருங்கள். ஆமாம், இது வந்து நம்ம காவல் தெய்வம் சுடலை ஆண்டவர். இவருக்கு வந்து தனி பீடம், தனி பூஜை சுடலை ஆண்டவருக்கு. ஒரு மரத்துக்கு கீழே தான் இருக்கார். அம்சமாக இருக்கார் பாருங்கள், எவ்வளோ ஐஸ்வர்யமாக இருக்கும் சுடலை ஆண்டவர். பாருங்கள், எவ்வளோ ஐஸ்வர்யமாக இருக்குது சுடலை ஆண்டவர் கோயில். இவருக்கு தனி பூஜை, தனி அலங்காரம் எல்லாம் தனி தான். ஆ இது மெயின். இது கேரளாவில் வந்து மெயினாக நாகரூட்டுன்னு சொல்லுவாங்க. நாகருக்குள்ள பூஜைகள். இது நாகருக்கு தனியாட்டி பூஜை பண்ணதுக்குள்ள அலங்காரமெல்லாம் பண்ணி வச்சுருக்காங்க. ஃபுல்லாக பூனாலே அலங்காரம் பண்ணி நாகரூட்டுன்னு சொல்லுவாங்க. நாகர் நாகருக்கு வழிபாடு அன்னைக்கு அங்கே நடக்கும். அடுத்து நீங்கள் பார்க்கக்கூடியது வந்து சிவன் கோயில். இதுக்கு பக்கத்துலேயே சிவன் கோயில் ஒன்று இருக்குது. இந்த சிவன் கோயிலில் இன்றைக்கி சிவராத்திரி திருவிழா கோலாகலமாக நடக்கும். வெளிப்புறம்தான், உள்ளே வந்து ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு அனுமதி கிடையாது. அதனால் வெளி தோற்றத்தை உங்களை காட்டுதேன். அருமையான கோயிலுங்க சிவன் கோயில். இதுதான் அதனுடைய முகப்பு பாருங்கள், அலங்காரம் பண்ணி விட்டுருக்காங்க. சிவராத்திரி அன்னைக்கு திருவிழா.
கலை நிகழ்ச்சியெல்லாம் நடக்கும். விடிய விடிய யாருமே தூங்க முடியாதுங்க. அவ்வளோ அற்புதமாக நடக்கும், பயங்கரமாக நடக்கும். அந்த ஏரியாவிலே இது வந்து ஒரு பிரம்மாண்டமான கோயில், சிவன் கோயில். கொடி ஏற்றிருக்காங்க. இது வந்து ஒரு அலங்காரம். பழம் பழம் மட்டுமே வச்சு அலங்காரம் பண்ணி ஒரு விளக்க மறைச்சி வச்சுருக்காங்க பழங்களால். எல்லா பழமும் சேர்த்து அலங்காரம் பண்ணி வச்சுருக்காங்க. இது முகப்பில், கோயில் முகப்பில் வச்சுருக்காங்க. விளக்கோடு சேர்த்து வச்சுருக்காங்க. அருமையாக இருக்குங்க.
நாகரோடு அம்மை வாராள்,
நாகரோடு அம்மை வாராள்,
நாகரோடு அம்மை வாராள்,
அம்மை வாராள்,
விளையாடிய நாகராஜா,
விளையாடிய நாகராஜா,
விளையாடிய நாகராஜா,
விளையாடி நாகராஜா,
ஓடிவாராள்,
உமையவள் முடிவாராள், இடமான இடமான இடங்கடந்த உமையவள் வாராளா,
வாராளா
உமையவள் வாராளா, இடமான இடங்கடந்த நாகரோடு நாகராஜா.
ஏ மஞ்சேரியை விளையாடிய
மஞ்சள் நிறையே விளையாடிய
முத்துமாரி அம்மை வாராள்,
குமாரியே அம்மை வாராள்,
முத்துமாரி அம்மை வாராள்,
குமாரியே அம்மை வாராள்,
மஞ்சப்பாலா விளையாடிய
விளையாடியே
முத்துமாரி அம்மா வாராள், அம்மை வாராள், அம்மை வாராள்,
அம்மை வாராள், அம்மை வாராள்,
அம்மை வாராள், மஞ்சப்பால் விளையாடி விளையாடி விளையாடிய
குமாரி அம்மை வாராள், அம்மா அம்மை வாராள்,
அம்மை வாராள்
விளையாடி அம்மா விளையாடி
அம்மா உருகையில கம்மம்பூவா, உருகையில கம்மம்பூவா, அம்மை வாராள், உருகையில கம்மம்பூவா, நீராடி அம்மா வாராள், மஞ்சளீர் விளையாடி உரிமையோட அம்மாவார் விளையாடி சமயம் இது, விளையாடு சமயம் இது. உம்மை மார் அடிவாராள். அவள் சிவப்பு நல்ல பட்டுடுத்த,
சிவப்பு நல்ல வட்டெடுத்து
சிவப்பு நல்ல பட்டுடுத்த
சிவப்பு நல்ல நல்ல வட்டெடுத்து
சிவரளி மாலையிட்டு
வரளியா மாலையிட்டு
அண்ணமுத்து கொப்பரையும் அண்ணமுத்து
கொப்பரையும்
உம்மை மார் ஆடிவாராள். புள்ளிவிளம்பு வருகையில் புள்ளிவிளம்பு வருகையில் ஆடி ஆடி வாராள் ஆராள் மையவள் ஆடி வாராள்.
ஆறாள் ஆறாள் ஆடி ஆடி வாராள் ஆடி வாராள் யாரோ முத்து மாரி
அவள் மருதோணிய வாசனையா,
மருதோடியே வாசனையா
மருதோணி வாசனையா,
மருதோடியே வாசனையா
மேனி எல்லாம் மஞ்சனையா,
தேனி எல்லாம் உனக்கு மஞ்சனையாள்
உனக்கு மேனி எல்லாம் மஞ்சனையா,
தேனி எல்லாம் மஞ்சனையா
நெச்சியில குங்குமமோ,
நெத்தியிலே குங்குமம்மா
நெச்சியில குங்குமமா,
நெத்தியிலே குங்குமம்மா
பட்ட நல்ல கொண்டையிட்டாள்,
நல்ல உடையேற்று
தலைவாரி பூமுடித்தாள்.
தலைமாறி தலைமாறி மூடித்தாள்
ஈஸ்வரியாள் பார்வதியாள்,
ஈஸ்வரியாள் பார்வதியாள்
ஈஸ்வரியாள் பார்வதியாள்.
ஈஸ்வரியாள் பார்வதியாள்
சிலம்பு சலங்கையிட என்று சலங்கையிட
லங்கையில
சலங்கையிட
லங்கையில.
மையவள் வாராளாம் வாராளையா வாராளா.
ஹலோ ஏவாரும் ஐயா தம்புரானா, வாரும் ஐயா தம்புரானா, ஐயா மாடல் தம்புரானா, உனக்கு அரையதில சல்லடமோ, ஏ மாட நல்ல தம்புரான விளையாடி வராரையா, ஐயா தூக்கி வைக்கும் கால் எடுத்து ஏ பூரணமோ சல்லடமா, ஐயா எடுத்து வைக்கும் கால் எடுத்து ஐயா இருக்கடமோ சல்லடமா, ஆக்கி வைக்கும் கால் எடுத்து உனக்கு அரளி போவா சல்லடமா, என் அம்மையோடு ஆடி வாரா, ஏ நாகராஜா விளையாடுவா, ஏ வீரன் நல்ல நிறமா நேரம் நல்ல நிறமா, ஆறாரோ ஹரிராரோ ஐயா ஆறாரோ ஹரிராரோ ஆறாரோ ஹரிராரோ ஆரமுதே ஆறாரோ ஆறாரோ ஹரிராரோ ஏ நாகராஜா ஆறாரோ அவ கரமட்டத்தோடு வந்தவனா ஆறாரோ ஹரிராரோ ஏ ஹரிராரோ ஆரமுதே ஆறாரோ ஆரிராரோ ஆறாரோ அரிராரோ ஆறாரோ அரிராரோ அம்மை அவள் ஓடி வாராள், முத்துமாரி அம்மை வாராள், அவள் ஈஸ்வரியாள் பார்வதியாள், உமையகிரி வராளையா பாதாளோ பெண்கொடியாள்.
அம்மை கோவிலில விளையாடுவார் முத்துமாரி அம்மையவரே ஈஸ்வரியார் பார்வதியார் குமரகிரி வடமலையார் முத்துமாரி அம்மாவாரா கோவிலில விளையாடி அம்மையவர் வாராரா ஆதிசக்தி அம்மாவாரா நேரமையா. ஹலோ. ஏவாராலே வடிவழையே